Hi viewers, welcome back to our channel Techie Srini. Second February அன்றைக்கி என்னோட வந்து டிஜிகோல்டு ஸ்கீமை க்ளோஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து தங்கமயில் வந்து கிட்ட போயிருந்தேன். சரி அப்படியே நம்ம வந்து ஸ்ரீகுமரன் சும்மா போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகுமரன் போனேன். சரி ஸ்ரீகுமரன் போயிட்டோம், ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சில்வர் காயின் பர்ச்சேஸ் பண்ணேன். One gram, two gram, five gram இந்த சில்வர் காயின் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது மூலியமாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, உங்கள்ட்ட மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தால் கூட கிராம் சில்வர் காயின் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு பேகு. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஸ், அந்த பர்ஸ்க்குள்ளே காயின். அதான் டோட்டலாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா மூணு ஒரு கிராம் காயின் வாங்கியிருந்தேன், ஒரு ரெண்டு கிராம் காயின், ஒரு அஞ்சு கிராம் காயின். இது சரி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கான வச்சுக்கலாம், இல்லை யாருக்காவது நம்ம அந்த கிஃப்ட் வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போது இதை நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இதில் மூணு கிராம் காயின் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே லக்ஷ்மி. நான் வந்து ஒரு காயின் மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன். லக்ஷ்மி காயின் ஸ்ரீகுமரன் லோகோ போட்டு உங்களுக்கு இருக்குது. இப்போது இது வந்து டூ கிராம்ஸ் காயின் வந்து வந்து டூ கிராம்ஸ் காயின் பாருங்கள். இதுலேயும் லக்ஷ்மி தான், ஸ்ரீகுமரன் லோகோட போட்டு அழகாக இருக்கும். இது டூ கிராம் காயின். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபைவ் கிராம் காயின், கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் இருக்கார், விநாயகர் ஸ்ரீகுமரன் லோகோட இருக்குது. ஸோ இதுதான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம். டோட்டலாக டென் கிராமு. ஸோ மூணு ஒரு கிராம் காயின், ஒரு ரெண்டு கிராம் காயின், ஒரு அஞ்சு கிராம் காயின். இது எவ்வளோ மேக்கிங் சார்ஜஸ் போட்டாங்க அப்படின்னு பார்ப்போம். நான் வாங்கின அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் பிப்ரவரி ஒரு கிராமுக்கு வந்து வந்து சில்வர் ரேட்டு முந்நூறுரூவா இருந்தது. உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு எயிட் ருபீஸ் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு கிராம் காயின் ஒரு கிராம் காயினுக்கு எட்டு ரூபா வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ரெண்டு கிராம் காயினா பதினாறு ரூபா போட்டிருக்காங்க. இதுவே அஞ்சு கிராம் காயினா நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. ஓகேவா, இதுக்கு ஜிஎஸ்டி. அப்போது நீங்கள் வந்து வந்து முந்நூற்றி எட்டு ரூபா ஒரு கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா முந்நூற்றி எட்டு ரூபா ப்ளஸ் முந்நூற்றி எட்டு ரூபாய்க்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு டென் ருபீஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வந்து முந்நூற்றி இருபது ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன் வந்து ஒரு கிராம் வந்து சில்வர் காயின் உங்களால் வாங்கிக்க முடியும். இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதிகமான அமௌண்ட் வச்சுருந்தா மட்டும்தான் வந்து சேவ் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. உங்கள்கிட்ட ஐநூறுரூபா இருந்தால் ஒரு கிராம் வந்து சில்வர் காயின், இல்லைனா ஒன்றரை கிராம் சில்வர் காயின் வாங்கலாம். அது மாதிரி நீங்கள் கோல்டு வாங்கினாலும் நூறு மில்லிகிராம்லேருந்தே உங்களுக்கு கோல்டு காயின் அவைலபிள் இருக்குது. அதில் நீங்கள் வாங்கி சேவ் பண்ணலாங்க. சேவ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு லிமிட்டேஷனும் கிடையாது. என்கிட்ட அதிகமாக அமௌண்ட் இருந்தால் உங்கள்கிட்ட நூறுரூபா இருந்தால் கூட நீங்கள் வந்து டிஜிகோல்டில் போட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். அந்த டிஜிகோல்டு பற்றின வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங். Bye bye.